ஈஸியாக நம்ம ஈரல் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னா ஈரல், வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை வத்தல், மிளகு ஜீரக பொடி, தேவையான அளவு எண்ணெய், ஜீரகம், அவ்வளோதாங்க தேவை. நம்ம இனி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் ஜீரகம், எண்ணெய் காஞ்சோடனே ஜீரகம், கருவேப்பிலை, பட்டை வத்தல், வெங்காயம், அந்த கொழுப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். போட்ட பொருள்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம அப்புறம் ஈரலை வந்து சேர்த்துக்கலாம். ஈரலை இனி நம்ம சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். கடையில் நீங்கள் ஈரலை வாங்கிட்டு வந்தோடனே ஈரல் மேலே ஒரு மாதிரி ஜவ்வு மாதிரி ஒரு தோல் மாதிரி இருக்குங்க. நீங்கள் ஈரல் தனியாக அந்த தோல் தனியாக பிரிச்சிங்கன்னா வந்துடும் ஈஸியாக. அதை நீங்கள் எல்லாத்துலேயும் பீஸை வந்து சின்னதாக கட் பண்ண முன்னையே எடுத்துருங்க. பெரிய பீஸாக இருக்கும் போதே நீங்கள் வந்து ஈஸியாக எடுத்துருங்க. அப்புறம் நீங்கள் தேவையான சைஸ் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நாங்கள் பிள்ளைங்களுக்கு அப்படி தாங்க செஞ்சு கொடுப்போம். ஏன்னா பிள்ளைங்க மெல்லும் போது அந்த ஜவ்வு இதெல்லாம் அவ்வளோவா தட்டுப்படாது. அதுக்காக தான் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிண்டிக்கலாம். நல்லா கிண்டிட்டு ஒரு சின்ன டம்ளர் அளவு தண்ணி ஊற்றினா போதும். அது வந்து ஈரல் வந்து மூழ்கிற அளவு மட்டும் இருந்தால் போதுங்க. அதிகமாக வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம். மூடி வச்சிடலாம். நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து திறந்து பார்ப்போம். இங்கே பாருங்கள், நம்ம கொஞ்சம் தண்ணி தான் ஊற்றினோம். ஈரலில் இருக்க தண்ணியும் சேர்ந்து அதில் வந்து இருக்குங்க. தண்ணி நல்லா வத்தட்டும். இனி மூடி வைக்க வேணாம், திறந்தே இருக்கட்டும். அப்போ தான் வத்தும் தண்ணி. ஃபுல்லாக தண்ணி நல்லா வத்திடுச்சு. மிளகு ஜீரக பொடி வந்து போட்டுருங்க. பெரியவங்கன்னா கொஞ்சம் நிறையா மிளகு ஜீரக பொடி போட்டுக்கோங்க. நான் சின்ன பிள்ளைங்கனால கம்மியாக போட்டு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பிடிக்காத பிள்ளைங்களுக்கு கூட ஈரல் பிடிக்காதுமா அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ஒவ்வொரு பீஸாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்படியே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பிள்ளைகளே பிரியப்பட்டு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்து கேட்டுருவாங்க. என்னோடய பிள்ளைங்களும் சாப்பிட மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் மாதமாக தான் சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி தாங்க நான் செஞ்சு கொடுப்பேன். ரெடி ஆயிடுச்சு. என் மகன் சாப்பிட்டு பார்க்க போகிறான். சூடோட வாயில் போட்டாச்சு. மெல்ல முன்ன சூப்பர் மாவா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.